ஏய் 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 ஏய், பொறுமையாடி. என்ன செல்லம் ராவா விட்ட?
ஒத்த உன்னை இப்ப நான் பளீர்னு விடுவேன். சிரிச்சுக்கிட்டே திரும்புற.
நீதானே செல்லம், அச்சுக்கோ.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கட்டாயா. நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா. மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் ஓமடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய water bocket மூஞ்சி.
ஏய் காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனசு உசுப்புறியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
ஆ ஆ ஆ ஆ.